பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சூரியனுக்குரிய ஒரு முக்கியமான ஒரு நாள். இந்த சூரியனுக்குரிய நாளில் சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்போ காயமாகிய எங்களுடைய உடம்புக்குள்ளே இருக்கிற ஆன்மா, அதாவது ஆன்ம சக்தி, அதான் சூரிய சக்தி. மந்திரங்களின் நான் காயத்ரி என்று சாஸ்வதமாக கிருஷ்ண பரமாத்மா சொன்ன அந்த காயத்ரி மந்திரம் சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்படிப்பட்ட மகா மந்திரத்தை என்னுடைய குருநாதர், என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞானகுரு காயத்ரி சித்தர் பகவான் RK Murugeswami அவர்கள் பல வருடங்களாக பல யாகங்கள் யக்ஷங்கள் செய்து உலகம் ஃபுல்லாக காயத்ரி மந்திரத்தை சொல்ல வச்சு இந்த உலகத்தில் இருக்கின்ற கலியுகத்தில் இயந்திரமான வாழ்க்கையில் மிக இலகுவாக எங்களுடைய மனதில் இருக்க நாங்கள் தெரியாமல் செய்த, தெரிஞ்சும் தெரியாமல் செய்த, மனத்தால் உடலால் செயலால் செய்யப்பட்ட அனைத்து கர்ம வினைகளையும் சித்தத்தில் நம்மளோட ஆழ்மனத்தில் நடுமனத்தில் பதிஞ்சிருக்க அந்த கர்மாக்களை எடுக்கக்கூடிய அந்த தபோ நிலையாகிய அந்த தியான வழியை காயத்ரி மந்திரம் சொல்லும்போது எப்படி அது அதனுடைய அதிர்வலைகள், எல்லா மந்திரங்களின் ஆதிசக்தி தான் காயத்ரி, எல்லா மந்திரங்களின் ஆதி மந்திரம். அப்படிப்பட்ட மகா சக்தி படைத்த மந்திரத்தை ஒரு குரு மூலம் தீட்சை பெற்று அதை காலையில் 4 மணிக்கு எழும்பி பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்பி ஒரு கடைசி ஒரு 21 தரம் உண்டான காயத்ரி மந்திரம் பக்தி பூர்வமாக கண்ணை மூடி சொல்லும்போது, அந்த கண்ணை மூடி சொல்லும்போது அந்த உள்மனம் சலனமாக இருக்கிற மனத்தில் அந்த மந்திரத்தை திருப்பி திருப்பி சொல்லும்போது அந்த சலனத்தன்மை மெல்ல குறையும் போது பிறகு நாங்கள் அப்படியே கண்ணை மூடி ஒரு புருவ மத்தியோ அப்படி இல்லாட்டி சுவாசத்தையோ ஒரு சிந்தனையோ கவனித்து கவனித்து நம்ம கவனிக்கும்போது மனம் அங்கங்கே ஓடிக்கொண்டிருக்கும். பிறகு நாங்கள் திருப்பி வந்து அதை கவனிக்க கவனிக்க அந்த கவனிக்கிற தன்மை மெல்ல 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 கூடி சக்தி பெற்று மனச்சலனம் குறைந்த உடனே எங்களுடைய விதி, அதைத்தான் நாங்கள் விதி என்று சொல்கிற, நாங்கள் தெரிஞ்சும் தெரியாமல் மனத்தாலையும் உடலாலும் செய்யப்பட்ட அந்த கர்ம வினைகள் அகன்று சித்தம் தெளிந்தாருக்கு சீவம் சிவம். அப்போ நாங்கள் சித்தத்தில் இருக்க கர்மாக்கள் தெளிஞ்ச உடனே நம்மளுடைய ஜீவனாகிய சிவத்தோட ஐக்கியமாகி சிவனும் நாமும் ஒன்று என்ற நிலையாகி அந்த உணர்வை அறிந்து ஞானத்தோட அறிவோட வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையை நம்ம குருநாதர் கடந்த பல வருடங்களாக மேலாக காட்டி, அதுக்கு பிறகு அடியேன் பாருங்கள், பூர்வ ஜென்மத்தில் ஏதோ நம்ம பரம்பரையில் செய்த தர்மத்தின் பலனாக அடியேன் பல துன்பங்களுக்கு மத்தியில் தேடுதல் ஏற்படும் போது அடிக்கடி நம்ம தேடினோம், இந்த துன்பத்துக்கு வழி இல்லையா ஆண்டவா அப்படி என்று தேடும் போது என்னை ஆட்கொண்டு வழி நடத்த ஞான குருவை சந்திக்கும் பெரும் பாக்கியம் நமக்கு கிடச்சி. அவர்கிட்ட போன உடனே அவர் சொன்ன அந்த வழியில் பின்பற்றி போகிறதுக்குரிய மனநிலையும் தேடுதல் வரும்போது தான் குரு வந்து நமக்கு முன்னால் நிற்பார் என்று சொல்வார். நாம் ஒரு அடி எடுத்து வச்சா குரு 10 அடி எடுத்து வச்சு வருவார் அப்பா அப்படின்னு சொல்லி என் குருநாதர் அடிக்கடி உபதேசம் பண்ணுவார். அப்படி நான் தேடும்போது இந்த வாழ்க்கையில் சலனம் நிறைந்த நித்திரை இல்லை, துன்பங்கள், வேதனை, வறுமை, சாக்காடு, இப்படி நடந்த இந்த இருந்த வாழ்க்கையில் குடும்பம் நடத்த முடியாது, எல்லோருடையும் பழக முடியாது, அப்படி ஒரு யோசனை இருக்கும்போது தேடுதம், இதுக்கு வழி இல்லை ஆண்டவா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நினைக்கும் போது நம்மளுக்குள்ள இருக்க ஆழ்மனத்தில் அது பட்டு என் குருநாதர்கிட்ட பாருங்கள் போய் சேர்க்கும் ஒரு பெரிய ஒரு வழியை காட்டி என் குருநாதர்கிட்ட கட்டளையை சிறைமேற்கொண்டு நான் குடும்பம் பிள்ளைகள் எல்லோருடையும் இருந்து கொண்டு காலையும் மாலையும் பாருங்கள் வேலை போய் வேலையில் நேரம் இருக்கும் போதெல்லாம் தியானம் பண்ணி சாட்சா பெற வேண்டிய மனித சரீரம் எடுத்தால் பெற வேண்டிய பொருளாம் திகட்டாத மாறாத அந்த பேரின்பத்தை தொட்டு காட்டி, நீ எப்படியெல்லாம் உன் துன்பத்திலிருந்து கடந்து வந்து இந்த மண்ணுலகத்தில் வேதனை இல்லாமல் வாழ்வதற்குரிய வழி உனக்கு கிடைச்சதோ அதை இந்த மண்ணுலகம் ஃபுல்லாக பரப்பி இந்த மண்ணுலகம் மாண்பெற சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு மனிதன் தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினைகளிலிருந்து அவன் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான். அப்படி அந்த வேதனையிலிருந்து இலகுவாக மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய யாகங்கள், யக்ஷங்கள், தியான யபங்களை காட்டி தான தர்மங்கள் செய்ய வச்சு இந்த மக்களுக்கு வழிகாட்டப்பாண்டு என் குருநாதர் அடியேனுக்கிட்ட கட்டளையை சிறைமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த 21 ஆண்டுகளாக இடைவிடாமல் ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை, சிவராத்திரி, என் குருநாதருடைய அவதார நாள், குருபூசை சமாதி நாள், கண்ணையா யோகி மகர்ஷனுடைய அவதார நாள், சமாதி நாள், இப்படி பல விசேஷமான நாட்களை எல்லாம் மக்களை ஒன்று கூட வச்சு கூட்டு பிரார்த்தனை மூலம் அவங்களுக்கு உபதேசம் பண்ணி அவங்களை தியானம் பண்ண வச்சு அவங்க தெரியாமல் செய்த கர்ம வினைகள் எல்லாம் எங்கே அது அதாவது சேமிக்கப்பட்டிருக்கு. அதை எப்படி நம்ம உங்களுக்கு வழிகாட்டுதுன்று விளக்கமாக சொல்லி வழிகாட்டி கடந்த 21 ஆண்டுகளாக வழிகாட்டி வருகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகா சக்தி படைச்ச ஒரு வழி நமக்கு கிடைச்சிருக்கு. உதாரணத்துக்கு பாருங்கள், நாங்கள் சின்ன பிள்ளையில் தொட்டிலில் நாங்கள் தூங்கும்போது திடீரென பாருங்கள் நமக்கு சலனம் வந்து அழும்போது அந்த சலனத்தை குறைப்பதற்காக நம்முடைய தாய் பாருங்கள் கிலுக்கி என்று சொல்லுவார்கள். இப்போ கிலுக்கி பெட்டி என்று சொல்லுவாங்க. அதை ஆட்டும்போது பாருங்கள் அந்த மணிச்சத்தத்திலே நாங்கள் சிரித்து அமைதி அடைஞ்ச நாங்கள் பிறகு நாங்கள் 60 வயது ஆகின உடனே பாருங்கள் நம்மளுக்கு கோபங்கள் வரும்போது அதை நமக்கு காட்டினா நமக்கு பாருங்கள் நம்ம அமைதி அடைவோமா? நமக்கு பாருங்கள் எரிச்சலும் பொறாமையும் வருது. ஏன்னு சொன்னால் அந்த சின்ன வயதில் நாங்கள் வரும்போது சந்தோஷமாக இருந்தோம். அந்த சின்ன வயதிலே பாருங்கள் நமக்கு அழும்போது அம்மா அந்த கிலுக்கி பெட்டியை காட்டி நம்மளை அமைதிப்படுத்தினவ. இன்று பாருங்கள் பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக மகான்களும் ஞானிகளும் வந்து கொண்டு இந்த அமைதியை உலகத்துக்கு காட்டுறதுக்கு வழிகாட்டி எவ்வளோ தியான ஜபங்கள்ல ஈடுபடுத்தி வந்தாலும் நாங்கள் அமைதி பெறுறோம் இல்லை அப்படி என்று சொன்னால் அந்த சின்ன வயதில் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம், எங்களுக்குள்ள அந்த சந்தோஷத்தை நாங்கள் பாருங்கள் மனதாலையும் உடலாலையும் செய்த கர்மாக்கள் மூலம் நாங்கள் தொலைச்சி விட்டோம். இன்றைக்கு நாங்கள் பொருட்களில் சந்தோஷம் வருமென்று ஒவ்வொரு பொருளாக தேடுறோம். ஆனால் அந்த சந்தோஷம் பொருட்களை இந்த பொருளில் சந்தோஷம் இருக்குமென்று சொல்லி நாங்கள் அந்த பொருளை நாங்கள் வாங்கும் போது அந்த பொருளுடைய சந்தோஷம் கொஞ்ச நாள், கொஞ்ச நேரத்து, கொஞ்ச நாளில், சில நாட்களில் போகுது. அதுக்கு பிறகு அடுத்த பொருளில் இருக்குமென்று சொல்லி இப்படியே போய் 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 ஒரு சந்தோஷமான ஒரு நீண்ட ஒரு ஆயுள் கொண்ட ஐஸ்வர்யம் ஆரோக்கியம் கொண்ட நீண்ட சந்தோஷமான வாழ்க்கையை நாங்கள் பாவங்கள் பாருங்க கர்மாக்கள் செய்து அதை குறைச்சி விட்டோம். எங்களோட வாழ்க்கையை குறுகிய இதுக்கு கொண்டு வந்தது நாங்கள் தான். இப்போ கொண்டு வந்து பாருங்கள் எல்லோருக்கும் டயபெட்டிக், ப்ரெஷர், சின்ன வயதிலே பாருங்கள் ஹார்ட் அட்டாக், இப்படி சொல்லணும்னா துயரங்கள், பொருளாதார பிரச்சனை, அதால் கவலைப்பட்டு கவலை எண்ண எண்ண பாருங்கள் நம்மளோட ஆன்ம சக்தி குறைஞ்சி அதுக்கு பிறகு பலப்பட்ட நோய்கள், இப்படி துன்பங்கள் எல்லாம் வந்து மக்கள் வேதனைப்படுறார்கள். இதிலிருந்து நமக்கு தெரியுது பாருங்கள், அன்று வாழ்ந்த யோகிகளும் மகரிஷிகளும் சித்தர்களும் தாங்க பாருங்கள் துன்பப்படும் போது சிந்திச்சார்கள். சுவாமி சிவானந்தர் சிந்திச்சார், ரமண மகரிஷி சிந்திச்சார், ராம் சூரத்குமார், சேஷாத்ரி சுவாமி, என் குருநாதர் கண்ணைய யோகி மகரிஷி அம்பத்தூரில் சிந்திச்சார். இப்படி பல பாருங்கள் எல்லோரும் பாருங்கள் தேடல் ஒரு சிந்திச்சார்கள். இந்த இதுக்கு துன்பத்துக்கு வழி இல்லை ஆண்டவா அப்படின்ட்டு தேடும் போது படைச்சவன் நம்மளுக்குள்ளே தான் இருக்கான். ஏனெண்டா ஒரு வண்டியை படைக்கும் போது அந்த வண்டியினுடைய பாருங்கள் என்ஜின் அந்த வண்டிக்குள்ளே தான் இருக்கும். அதே மாதிரி இந்த உடலாகிய பாருங்கள் இயந்திரத்தை படைக்கும் போது அதுக்குள்ளே பாருங்கள் அந்த இயந்திரத்துக்குரிய சக்தியாகிய ஆன்ம சக்தியும் படைச்சி அறிவையும் படைச்சி அதை எப்படி மனத்தை வச்சு டிரைவிங் பண்ணி ஓட்டணுன்ற வழியெல்லாம் நமக்கு இறைவன் படைச்சிருக்கார். அந்த வழியை திட்ட தெளிவாக பாருங்கள் தவத்தின் மூலம் கண்ட மகர்ஷிகளும் யோகிகளும் ஞானிகளும் ஆங்காங்கே எந்த சுயநலமும் பாராமல் பாருங்கள் மக்களுக்கு வழிகாட்டி வாரார்கள். ஆனால் நாங்கள் செய்த கர்மம் பாருங்கள் எங்களை அவர்கள்ட்ட போகையும் விடுதில்லை.
ஆனால் அவர்கள் சொல்கிற விளங்கையும் விடுதில்லை. அவர்கள் பாருங்கள் சொல்கிறத விளங்கி அது மாதிரி நடக்கிறதுக்கும் விடுதில்லை. எங்களுக்கு துன்பங்கள், வேதனைகளை, கவலைகளை நினைக்க வச்சு எங்களை அழித்து கொண்டிருக்க அந்த விதியாகிய அந்த அழிக்கிற விதியை நாங்களாக உண்டாக்கி இன்று நாங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் அடிக்கடி பாருங்கள், பகவான் இங்கே அவதாரம் பண்ணுறாரு. சித்தர்களாகவும் யோகிகளாகவும் ஞானிகளாகவும் மகரிஷிகளாகவும் வந்து ஆங்காங்கே ஒரு மார்க்கத்தை காட்டுறார்கள். சில நேரங்கள் பகவானே ராமராகவும் கிருஷ்ணராகவும் வந்து இந்த பாவமாக தான் படைச்ச அந்த ஜீவராசிகள் உலகத்தில் சமநிலை குறையும் போது இயற்கை சீற்றங்களும் சொல்லனா துயரங்களும் சமநிலை குறைந்து வரும்போது சமப்படுத்துறதுக்காக அடிக்கடி வந்து கொண்டு வழிகாட்டி கொண்டு வரார்கள். அப்படி என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் என் ஞானகுரு பல வருடங்களாக இந்த உலகத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வழிகாட்டின அந்த குருநாதர் அடியனுக்கும் அவருடைய அந்த ஞானத்தை பருகும் பாக்கியம் ஏதோ நாம் முற்பிறவியில் என் தாய் தந்தையர் பரம்பரை அடியேன் செய்த தர்மத்தின் மூலம் கஷ்டங்களை கொடுத்து அவர்கிட்ட போக வச்சு அந்த கஷ்டங்களுக்கு என்ன தீர்வு அப்படி என்று சொல்லி துன்பம் மாற நன்மைக்குத்தான் என்று சொல்லி அதை விளக்கத்துக்கு மூலம் எங்களுக்கு வழிகாட்டின அந்த ஞானகுருவோட திருப்பாதத்தை நாங்கள் சதா எண்ணி காலையும் மாலையும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் காயத்ரி மந்திரம் சொல்லி அந்த திருப்பாதத்தையே நினச்சி தவம் பண்ணி வரும்போது அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கும் ஆன்ம சக்தி விழிப்படைஞ்சி உயர் பேரின்பமாம் இறையின்பத்தை பெறக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழியை தியானத்தின் மூலம் எண்ணங்களை கடந்து தியானத்தின் மூலம் பேரானந்த நிலை அடைவதற்கு ஒரு பெரிய ஒரு மகா வழியை மிக இலகுவாக யாகங்கள், யக்ஷங்கள், தியானங்கள் செய்ய வச்சு வெளியில் இருந்தாங்க பார்த்து செய்த விஷயங்கள் எல்லாம் வெளியில் யாகங்கள் பூஜைகள் எல்லாம் செய்ய வச்சு உள்ளுக்குள்ளே கொண்டு வரக்கிறதுக்காக வெளியில் ஒரு டேஸ்ட் வேணும். உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு கடையில் நாங்கள் பொருட்கள் விற்கிறேன்னு சொன்னால் அங்கே ஒரு அழகான பிள்ளைகள் இல்லாட்டி அழகானவர்கள் அந்த அழகான பாருங்கள் டிசைன் பண்ணி போர்ட் பாருங்கள் அங்கே எழுதியிருக்கிற இதுகள் வடிவ அழகாக முன்னுக்கு வச்சுருந்தா தான் அதை பார்த்து உள்ளுக்குள்ளே போவாங்க. அதே மாதிரி பாருங்கள், அந்த சாமான் விற்கிற அந்த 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 பேக்கிங்கள் எல்லாம் அழகான பாருங்கள் விளம்பரங்கள் போட்டிருந்தா தான் உள்ளுக்குள்ளே அதை பார்த்து போகிற மாதிரி. நாங்கள் தெரியாமல் தெரிஞ்சும் வெளியில் பார்த்து செய்த கர்ம வினைகள், மனத்தாலையும் உடலாலையும் செய்த கர்ம வினைகளை யாகங்கள், யக்ஷங்கள், பூஜைகள், தியான ஜபங்கள் மூலம் வெளியில் பார்த்து உள்ளுக்குள்ளே போய் கொண்டு போய் தபத்தில் ஆழ்த்துவதற்கு பெரும் வழிகளை நம்ம மகான்களும் ஞானிகளும் சித்தர்களும் கண்டுபிடிச்சி நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். பாருங்கள், எப்படிப்பட்ட நாங்கள் ஒரு பெரிய ஒரு மார்க்கத்தில் ஒரு பெரிய ஒரு சித்த பரம்பரையில் ஒரு மகரிஷிகள் பரம்பரையில் எங்களுக்கு பாருங்கள் அந்த பரம்பரையில் நாங்கள் பிறக்கிறதுக்கு இவ்வளோ வழி கிடச்சிருக்கு பாருங்கள். அரிது அரிது மாணவரால் புறத்தல் அரிது, அதிலும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கு புறத்தல் அரிது, அதிலும் அரிது மகான்கள் சித்தர்கள் யோகிகள் வழியில் நின்று இந்த மகான்கள் வழியில் வந்த அந்த மார்க்கத்திலே நாங்கள் பிறந்திருக்கோம். அந்த வழியிலே பிறந்திருக்க வேண்டாம் பெரும் பாக்கியம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகாவழியை நம்மளுக்கு கிடச்சிருக்கு. விடாமல் நீங்கள் பாருங்கள், காலையில் எழும்பி விடாது மனம் எழும்பி காலையில் 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் குளிக்க வேண்டா குளித்து அப்படின்னு பாருங்கள், மூமண்டான கழுவி குளித்தா நல்லா குளிச்சு திருந்து நல்லா நிமிர்ந்திருந்து காயத்ரி மந்திரம் 21 சொல்லி மனம் உள்ளுக்குள்ளே சலனமாக இருக்கும்போது அந்த சலனத்தில் ஒரு பக்கம் கவனித்து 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 பாருங்கள். வர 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 அந்த கவனிப்பு தன்மை கூடி வரக்குள்ள உதாரணத்துக்கு பாருங்கள், நீங்கள் நிறைய பிள்ளைகள் உங்களுக்கு பந்த பாசங்களோடு நீங்கள் இங்கே இருந்தவங்க, உதாரணத்துக்கு இருந்த நீங்கள் திடீரென உங்களுக்கு வறுமை பாருங்கள், கஷ்டங்கள் வரும்போது உங்கள் மனைவி சொல்கிறாரு வெளிநாட்டுக்கு போய் உழைச்சிட்டு வாங்கண்டு. அப்போ நீங்கள் உடனே பாருங்கள் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி வெளிநாட்டில் போகிறீங்க. போன உடனே அங்கே போன உடனே கொஞ்ச நாள் பாருங்கள் குடும்பம் பிள்ளைகள்ன்ற எண்ணங்கள் உங்களுக்கு அடிக்கடி வரும். அப்படி வரும்போது பாருங்கள், நீங்கள் வராமல் இருந்து அங்கேயே பாருங்கள் அங்கே இதை கவனித்து கவனித்து வேலை செய்யும் போது அந்த எண்ணங்கள் பிள்ளைகள்ன்ற மனைவியோட பாசம் அந்த எண்ணங்கள் அழிஞ்சி பிறகு பாருங்கள் அந்த தன்மை வந்து நீங்கள் நல்லா வர மாதிரி. ஆரம்பத்தில் நாங்கள் தியானம் பண்ணும்போது நாங்கள் தெரியாமல் செய்த கர்ம வினைகள்லாம் உள் மனம் எங்களை கவனிக்கிறதுக்கு விடாமல் இருக்கும். ஆனால் நாங்கள் விடாமல் திருப்பி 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 கவனிக்க கவனிக்க கவனிக்கிற தன்மை சக்தி பெற்று இந்த சலனம் போய் பாருங்கள் எங்களுக்கு ஞானம் கிடச்சி நாங்கள் இறைவனாக வாழக்கூடிய மனித உருவில் நடமாடும் கடவுளாக நாங்கள் வாழக்கூடிய நாங்கள் இப்போ மனித உருவில் நடமாடும் பயங்கர பிராணியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறனால தான் அடிக்கடி கோபங்களும் துன்பங்களும் வேதனைகளும் பாருங்கள். நம்ம எல்லாரும் ஒற்றுமை இல்லை பாருங்கள், மனித நேயம் இல்லை, அன்பு இல்லை. அதனால் பாருங்கள் உலகத்தில் துன்பங்கள் வேதனைகள் கூடிக்கொண்டிருப்பதை நாங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு உலகத்தில் துன்பமான பாருங்கள் வறுமை நிறைந்த சாக்காடு நிறைந்த பொருளாதார பிரச்சனை இந்த உலகத்தில் நாங்கள் வாழ வேண்டிய நிர்பந்திக்கப்பட்டிருக்கோம். அதிலிருந்து நாங்கள் வெளியே வந்து இதை நாங்கள் வெண்டு அதுக்கு அதை அந்த நம்ம வார சோதனையெல்லாம் பாருங்க கடந்து வாழக்கூடிய ஒரு பெரிய மகா சக்தி படைத்த வழியை நம்ம மகரிஷிகளையும் யோகிகளையும் நம்மளை காட்டியிருக்கார்கள். அப்படிப்பட்ட வழி நமக்கு கிடைச்சிருக்கு. இதை உங்களுக்கு விளங்கியிருக்கும். அப்படி நீங்கள் இதை விளங்கி அப்படி செய்யும்போது உங்களுக்கே பாருங்கள் ஒரு 7 நாள் பிறகு 21 நாள், அப்படி 21 நாள் முடியாட்டி இன்னொரு 21 நாள் 48 நாட்கள் நீங்கள் விடாமல் செய்து உங்கள் மனதில் ஒரு பாருங்கள் சலனங்கள் குறைஞ்சி சுயமாக பாருங்கள் நம்ம ரிமோட்டு நம்மள்ட்ட இருக்கணும். அது வேறொரு ஆள்கிட்ட இருந்தால் இப்படி இருக்கும் பாருங்கள். அது மாதிரி நம்ம மனத்தை பாருங்கள், கண்ணை மூடி பார்த்தா உங்களோட கையில் இல்லை, வேறொரு ஆள் உங்களை கொண்டு ஆட்டி கொண்டிருக்காரு. அந்த ஆள் தான் விதி நீங்கள் செய்த அதை நீங்கள் படிப்படியாக இப்படி ஒரு 48 நாள் செய்யும் போது உங்களுக்கு தெரியும் உங்களோட மனம் உங்களோட கைக்கு வந்துடும். கவனிக்கிற பக்கம் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி பாருங்கள். அப்போ நீங்கள் நினைக்கிற நல்ல நினைப்பாக இருக்கும். அப்போ நாங்கள் அந்த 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 நினைப்புப்படி ஞானத்தோட அறிவோட மன அமைதியாகணுன்னே உங்களுக்கு ஞானம் வரும். மன அமைதியாக இருந்தவுடனே பகுத்தறிவு வரும். அந்த அமைதி நிலை இல்லாதனால தான் இப்போ பகுத்தறிவு ஆகிய சித்தம் நம்மளுக்கு கலங்கிருக்கி தெளிவில்லை. அப்போ அந்த சலனம் குறைஞ்ச உடனே சித்தம் தெளிந்து சிவனோட பாருங்கள் சிவனோட ஐக்கியமாகிறதுக்கு பாவத்திலிருந்து சிவமாகியவரோட ஐக்கியமாகிறதுக்கு ஒரு பெரும் வழி கிடச்சிருக்கு. என்னுடைய குருநாதர் ஆசீர்வாதம். எல்லோரும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.